சுண்ணாம்புக்கல் அகழ்வது தொடர்பாகவும் யாழ் மாவட்டத்திலிருந்து வெளி மாவட்டத்திற்கு அதனை எடுத்துச் செல்வது தொடர்பாகவும் பல்வேறு சர்ச்சைகள் உருவாகியுள்ளன. இது தொடர்பாக நாங்கள் இன்று சட்டவிரோத சுண்ணக்கல் அகழ்வை கட்டுப்படுத்த கோரியும், சட்டவிரோதமாக யாழ் மாவட்டத்திலிருந்து ஏனைய மாவட்டங்களுக்கு சுண்ணாம்புக்கல்லை எடுத்துச் செல்வதை உடனடியாக நிறுத்தக் கோரியும் கௌரவ ஆளுநர் அவர்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கை மனு ஒன்றை கையளித்துள்ளோம். வட மேற்கு மாகாணத்திலும் வடக்கு மாகாணத்திலும் மாத்திரம்தான் காணப்படுகின்றது. வேறு எந்த மாவட்டங்களிலும் இங்கிருப்பது போன்ற சுண்ணாம்புக்கல் இல்லை. சீமெந்தை உருவாக்குவதற்கான ஒரு கைத்தொழிலுக்குரிய மூலப்பொருளாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. இலகுவாக்குவதற்காக, விவசாயத்துக்காக அல்லது பயிர்ச்செய்கைக்காக சுண்ணாம்பு கல்லை கிளறுவதற்கு கொடுத்த அனுமதியை தவறாக பயன்படுத்தி இப்பொழுது சீமெந்து உற்பத்திக்கு தேவையாக அதிக அளவுக்கு சுண்ணாம்பு கல்லை அதல பாதாளத்துக்கு தோண்டுகின்ற நடவடிக்கையாக அது மாற்றம் பெற்றுள்ளது. அரசு காணிகளிலும் தனியார் காணிகளிலும் அனுமதி இல்லாமலே, அந்த காணி உரிமையாளருக்கு தெரியாமலே சுண்ணாம்பு கற்கள் அகலப்பட்டிருக்கின்றன. மிக மோசமான ஆழத்துக்கு அது அகலப்பட்டிருக்கின்றன. இன்னும் ஒரு தடவை நாங்கள் சுண்ணாம்பு கற்களை இங்கே அகழ்ந்து சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவோமாக இருந்தால் அருகிலுள்ள கடல் மிக மோசமான சூழலியல் பாதிப்புகளை யாழ்ப்பாணத்துக்கு ஏற்படுத்தும் என்பதை கருத்தில் கொண்டு காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவதாக இருந்தால் வெளியிடங்களிலிருந்து கிளிங்கர்களை கொண்டு வந்து சீமெந்தை உற்பத்தி செய்யலாம் அல்லது சீமெந்தை இறக்குமதி செய்து பொதியிடலாம். இவற்றிற்கு மாத்திரம்தான் அனுமதி என்று சொல்லி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எந்த விதமான போக்குவரத்திற்கான அனுமதி, வழித்தட அனுமதி இல்லாமல் கொண்டு செல்லப்படுகின்றது. இதுவும் பொதுமக்களிடையே இந்த சட்டங்கள் தொடர்பான விமர்சனங்களை உருவாக்கியுள்ளது. ஆகவே ஆளுநர் அவர்கள் இதில் தலையிட்டு விவசாயத்தை பாதிக்காத வகையில் சுண்ணாம்பு கற்களினுடைய அகழ்வை நெறிப்படுத்துவதற்கும் சட்டவிரோதமாக சுண்ணாம்புக்கல் அகழப்படுவதையும் இங்கிருந்து கொண்டு செல்லப்படுவதையும் தடை செய்வதற்கு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவரிடம் நாங்கள் கோரிக்கை மனு ஒன்றை இன்று கையளித்திருக்கின்றோம். அதாவது சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி வேறு இடங்களுக்கு எடுத்துச் செல்வோமாக இருந்தால் காலநிலை மாற்றம் மேலும் மிகவும் மோசமான பாதிப்புகளை எங்களுடைய மண்ணுக்கு ஏற்படுத்தும். கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்றது கண்ணுக்கு தெரியாமல் புரியோடி போயிருக்கக்கூடிய இந்த சட்டத்திற்கு புறம்பான வகையில் நிகழ்கின்ற கனியவள அகழ்வுகளை எல்லாம் நாட்டினுடைய எதிர்கால நன்மை கருதி இவர்கள் உடனடியாக கட்டுப்படுத்துவதற்கு முன்வரல் வேண்டும். இல்லாவிடில் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுவதற்கு எந்த விதமான அர்த்தமுமே இருக்காது.